நான் நோர்வேலேருந்து வந்தேன்.
நோர்வே.
இங்கே எங்களுக்கு கூட ஒரு பிரச்சனை வந்தது. நாங்கள் வரையில இப்போ காசுன்ற பெறுமதி குறைஞ்சு கொண்டு போகுது.
இங்கே வரைக்கியா நீங்கள்? பைக்கில் வந்தீங்களா? குறைஞ்சு போகுது.
அதில் விட்டா கடையில் காசு இல்லையடா, மாற்றிடலாம் அது பிறகு வாங்கன்னு சொல்லினோம்.
பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. இனி வர போகிற புலம்பெயர்ந்தவர்கள் கவனிச்சு கொள்ளுங்க. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி காசை முதல்ல அனுப்பி அப்படி பண்ணிட்டு வரணும்.
காசை முதல்ல அனுப்பிட்டு வந்தால்
என்ன உண்மைதான்.
நல்ல உண்மையாக. என்னடா இங்கே நாளுக்கு நாள் விலை குறைஞ்சு கொண்டு போகுது. குரோனின் காசை இந்த பெறுமதி குறையுது, சாமான் விலைகள் குறையலை.
ஆனால் விலை கூடுதாண்டா
அடுத்தடுத்து விற்பினோம்.
எடுத்தது விற்பாங்க உடனே. அந்த கூடினா அண்டு இரவு கூடினா அண்டே கூடிடும் பெட்ரோல் விலை. ஆனால் பழைய பெட்ரோல்லாம் வச்சிருப்பான். சொந்த இடத்துல சொந்த ஊரில் இருக்கிற மாதிரி சந்தோஷம் வேற ஆன்சர். அது உண்மை தானே.
உண்மை உண்மை. அது எங்களுக்கு எங்கே போனாலும் அது மாறாது. எங்களை இளமக்கால பருவம் எல்லாம் இங்கே இருக்குது.
அதுதான் அந்த நினைவுகளை என்ன அதில் எப்படியும்
ஆனால் இப்போ எங்களுக்கு என்னென்னு சொன்னால், இப்போ ஆமி வந்து இராணுவம் வந்து எல்லாத்தையும் உழுது போட்டாங்க. உழுது ஒரு எல்லைகள் தெரியாமல் செய்து எங்கள் இடத்துல சில இடங்கள் அப்படி இருக்குது.
எல்லா படத்தை எல்லாமே இருக்குது. உண்மைதான் உண்மைதான்.
சில இராணுவம் பாவிச்சது, சில அதை உடைச்சிட்டாங்க.
குடும்பத்துக்கு பொறுப்பு கொடுக்குறோமா காணி எல்லாம் சொத்தாசை பிடிச்சோம்.
ம்.
அது பெரிய கரைச்சல். கூப்பிட்டார் இப்படி, நான் என்ன கூப்பிட்றாரு யாரை கூப்பிட்றாருன்னு தெரியல. சன்கிளாஸ் போட்டிருந்தவர் நான் பார்த்தேன் என்ன ஆண்டு கேட்ட மாட்டார். இப்போ தான் வந்தேன் புதுசாக. கிண காலத்துக்கு அப்புறம் வர இல்லை, இந்த இதெல்லாம் நல்லா செஞ்சுருக்கிறாங்க. ஹாய் வணக்கம். என்னென்னு சொன்னால் நான் வல்வெட்டித்துறையில் போயிட்டு இன்றைக்கு ஒரு போட் வீடியோ உண்டு, அதாவது சூரிய கதிரில் வந்து இயங்குற போட் வீடியோ ஒன்று வந்து ஷூட் பண்ணிட்டு வந்திருந்தேன். ஸோ அவங்க வந்து சாப்பாடெல்லாம் தந்து ரொம்ப கவனிச்சிருந்தாங்க உண்மையில் வல்வெட்டித்துறை மக்கள். அந்த வகையில் இப்படி போனேன்னு சாப்பாடு தந்திருந்தாங்க. அப்போ சரி இதில் வச்சு சாப்பிடுவோம் போட்டு தான் வந்தேன். கனகாலம் நான் இங்கே பீச் பக்கம் வந்து இந்த இதில் வந்து நான் நினைக்கிறேன் ஆர்மி கேம்ப் அவங்களோட பொறுப்பிலான இதில் ஒரு ரெசார்ட் மாதிரி ஒன்று அடிச்சுக்கிறாங்க. நல்லா இருக்குது பார்க்க. பெஞ்செல்லாம் போட்டு நல்லா செட்டப் செஞ்சுருக்கிறாங்க பார்க்க. அப்போ இதில் வந்தேன். வந்துருந்துட்டு நான் சாப்பிடுவோம் ஒரு இடத்த தேடுவோம்ன்ட்டு வந்தேன். வந்துட்டு இருக்க இங்கே ஃபாரினர்ஸ் கூட வாரது அதிகம் தானே. அப்போ ஒரு அண்ணா கண்டுட்டு கையை காட்டினார். நான் என்னையாண்டு கேட்டேன் ஓமண்டேன். அப்போ தான் கேட்டேன் நீங்கள் யூடியூப் சரியா நீங்கள் சரிங்களான்னு கேட்டார். ஓமண்டேன். அப்போ தான் அப்புறம் கூப்பிட்டு காய்ச்சிருந்தார். நல்லா இருந்ததுன்னா இந்த அதையும் அப்படியே காட்டிட்டு இந்த பீச் இன்றைக்கு டூரிஸ்ட் தான் அதிகமாக வந்திருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தா ஃபாரினர்ஸ் தான் வந்திருக்காங்க இந்த ஏரியா முழுக்க. அதாவது இனி ஃபாரினர்ஸ் வர காலம் தானே, அப்போ ஃபுல்லாக ஃபாரினர்ஸ். அப்போ அந்த அண்ணாவோட தான் நாங்கள் கதைக்க போகிறோம். வாங்க அவர் எங்களோட வீடியோ பார்க்குற வராம் சொன்னார். அப்போ அதையும் அப்படியே எடுத்துகிட்டு காட்டுவோம் பாருங்க.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களை வந்தாங்களா இவங்க?
ஆமாம் ஆமாம்.
ஓ
வணக்கம்.
வணக்கம். இருங்க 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 இருங்க, கதைப்போம், ஃப்ரீயாக கதைப்போம். சொல்லுங்கள், என்ன மாதிரி, எந்த நாடு நீங்கள்?
நான் நோர்வேலேருந்து வந்தேன்.
நோர்வே. எவ்வளோ காலம் வந்து?
நான் வந்து இப்போ ஒரு கிழமை
என்ன மாதிரி நீங்கள், அதாவது எவ்வளோ காலம் இங்கே இருந்து நாட்டை விட்டு வெளிக்கிட்டு?
நாட்டை விட்டு வெளிக்கிட்டு 30 வருஷம்.
30 வருஷம். அதுக்கப்புறம் வாரீங்களா?
இல்லை இல்லை, நான் ஒரு 4-5 தடவை வந்தேன்.
வந்து வந்து போகிறீங்க தானே? 4-5 வந்துட்டீங்க. இப்போ கடைசியாக கொரோனாக்கு முதல் தான் வந்துருப்பீங்க அப்படியா?
நான் 17 வந்தேன் இல்லையா?
17. என்ன உண்மையில் அதிகமான ஆட்கள் வந்து ஏன்னா கொரோனா டைமில் வரையலாம் போயிட்டு அந்த 2-3 வருஷம் வந்து வரையலாம் போயிட்டு சுச்சுவேஷன்
வர வேண்டி இருந்த நாங்கள் 19 வர்றதுக்கு இருந்தது.
இருந்தேன்.
அப்புறம் கொரோனாவால் அந்த டிக்கெட் எல்லாம் நாங்கள் வரையலாம் அப்படி நின்றுட்டோம்.
ம்.
வரையில
இப்போ நீங்கள் கனடா நாளைக்கு அப்புறம் வந்துருப்பீங்க, ஒரு வித்தியாசம் என்ன மாதிரி இருக்குது உங்களுக்கு முதல் வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கும்? ஏர்போர்ட்லேயும் சரி, அல்லது இங்கே எங்களோட யாழ்ப்பாணத்துலேயும் சரி.
கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இப்போ. இங்கே முந்தி நாங்கள் இப்போ 17ஆம் ஆண்டு வந்த விட இப்போ விலைவாசி கூடவே இருக்குது சாமான்கள்.
விலைவாசி அது உண்மைதான். போக்குவரத்து சரி, பெட்ரோல் எல்லாமே தான் போய்கிட்டே இருக்குது,
அது கூடவே இருக்குது. இப்போ காசுன்ற பெறுமதி குறைஞ்சு கொண்டு போகுது.
குறைஞ்சு போகுது.
மாத்திரை விட்டா கடையில் காசு இல்லையடா மாற்றிடலாம், அது பிறகு வாங்கணும்னு சொல்லினோம்.
ஓ, இப்போ இங்கே கடையில் உள்ளுக்கு மாத்திரை கடைக்காரரா?
மாற்றிலையோ அவைக்கு இந்த ரேட் பிரச்சனைகள் இருக்கிறதால
ஓ, அந்த சிக்கல் இருக்கோ. அதாவது நாளைக்கு நாள் வந்து வித்தியாசப்படுது காற்று மாசுற.
வித்தியாசப்படுறதால அவைக்கு அந்த சரியான கரன்சி ரேட் தெரியாதால അതിൻ്റെ காசை வந்து அவன் நாளைக்கு மாற்றலாம், இன்றைக்கு மாற்றலாம், நாங்கள் சரியான ஒரு விலை இது வர இல்லைன்றதால ஃபிட் போட்டு கொண்டு இருக்கோம்.
ஓ, இது ஒரு பெரிய பிரச்சனை என்ன உங்களுக்கு? அப்போ நீங்கள் டொலரில் கொண்டாந்துருப்பீங்க, காசு இங்கே மாத்திரேன்னு சொன்னால் அது ஒரு பிரச்சனை இருக்குமா?
டொலராக கொண்டு வரையில குரோன் தான் அது மாற்ற இல்லாதன்னு சொல்லிடுமோ.
அவங்களோட நாட்டின். ஓ, பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. இனி வர போகிற புலம்பெயர்ந்தவர்கள் கவனிச்சு கொள்ளுங்க. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி காசை முதல்ல அனுப்பி அப்புறம் பண்ணிட்டு வரணும் என்ன?
காசை முதல்ல அனுப்பிட்டு வந்தால் நல்ல உண்மையாக. என்னடா இங்கே நாளுக்கு நாள் விலை குறைஞ்சு கொண்டு போகுது.
உண்மைதான்.
குரோனின் வேல்யூட் வந்து குறைஞ்சு கொண்டு போகுது, தரம் குறைஞ்சு கொண்டு போய்க்க.
ஆ ஆ
அப்போ நாங்கள் காசை முதல் அனுப்பிட்டு வர நல்ல காசை இந்த பெறுமதி குறையுது, சாமான் விலையால் குறையலை.
குறையல, உண்மைதான். இப்போ பாருங்கள், டொலர் வந்து எங்களோட நாட்டின பெறுமதி நல்லா இருக்குது, எங்களோட நாட்டின பெறுமதி கூடிக்கொண்டு போகுது, டொலர் குறைஞ்சுன்னு வருது. அதுக்கேற்ற மாதிரி பொருட்கள பெறுமதி இன்னும் குறையலை என்ன
இல்லை, அது சரியான கஷ்டமாக இருக்குது. மறுபடி இப்போ 2-3 நாளைக்கு முதல் பெட்ரோலுக்கு கியூ ஆக்கள் லைனில் நின்றதையும் பார்த்தாங்க.
நின்றாங்க. அது என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ டொலர் குறைஞ்சுன்னு போகுதானே, போய்க்குள்ள என்ன நடக்குதுன்னு சொன்னால் எங்களோட பெட்ரோல் வந்து பெறுமதி குறைஞ்சிருமென்று போட்டு பெட்ரோல் சேர்க்காரங்க பெட்ரோல் வாங்குற இல்லை, எடுக்கிற இல்லை.
வாங்குற இல்லையோ
அது மாதிரி தான் கேஸ் சிலிண்டர் என்ன செய்கிறாங்கடா, அவங்கள சரி விலை குறைய போகுதானே, ஆனால் விலை கூடுதாண்டா
எடுத்து எடுத்து விற்பினோம்.
எடுத்து விற்பாங்க உடனே. அந்த கூடினா அண்டு இரவு கூடினா அண்டே கூடிடும் பெட்ரோல் விலை. ஆனால் பழைய பெட்ரோல்லாம் வச்சிருப்பான். ஆனால் புதுசாக விலை குறைய போகுதுன்னா குறைக்க மாட்டான், பெட்ரோல் இல்லை இல்லைன்னு எழுதி போடுவான்.
குறைக்கிறார்.
அது ஒரு பெரிய சிக்கல்.
அது எல்லா நாட்டிலையும் வந்தது.
கொழும்பிலெல்லாம் கியூவில் அடிச்சாங்களாமே என்ன?
இங்கே எங்களுக்கு கூட ஒரு பிரச்சனை வந்தது. நாங்கள் வரையில வல்வெட்டித்துறை போனாங்க, மணல் காட்டுக்கு போனாங்க.
இங்கே வரைக்கியா நீங்கள்? பைக்கில் வந்தீங்களா? ஆ
அப்போ வரைக்க பெட்ரோல் எல்லாம் போயிட்டு அப்புறம் ஆட்டோக்கு வேறு ஒரு லைன் விட்டுருந்தவ, மோட்டர் சைக்கிளுக்கு ஒரு லைன்.
ஓ,
அப்புறம் நாங்கள் லைனில் நின்று ஆட்டோ கொஞ்சம் குறைவு.
எப்படத்துல நடந்துச்சு?
இது நாங்கள் அந்த இங்கால வெள்ளைக்கங்கால வல்வெட்டித்துறைக்கு அங்கே வர்ற.
வாவ், இங்கே வந்த அப்புறம் உங்கள் நீங்கள் ஊரில் அது பெரிய ஒரு காய்ச்சல் என்ன?
ஓ ஓ ஓ இப்போ போன போன நாளாமை கிளையில் இப்போ 2-3 நாளைக்கு முதல்.
இப்போ பெட்ரோல் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சால் வாராக்கள் வச்சு வராம விட்டுற போகிறாங்க.
இல்லை இல்லை வாங்கோ, இப்போ சரி, நாளைக்கு இப்போ சரி, இப்போ சரி, இப்போ நாங்கள்
இனி ஓகே ஆகிடும். என்ன தொடர்ந்து பெரிய அளவுக்கு இந்த இப்படி பிரச்சனை வராது. அதாவது இந்த குறைய போகுது, பெருமதிக்கு அந்த குறைய போகின்ற வழி தான் இந்த பிரச்சனை வந்துச்சு. அதான் உண்மை.
மற்ற இப்போ வெயில்
வரலாம், வாங்க வாங்க, வந்தால் தெரியும் அவ்வளோ.
வாண்டாவனமாக ஒரு வெயில்
ஓ, அதுதான் அந்த வெயில் கூட என்ன
பரவாயில்லை, அதுவும் தேவைதான் எங்களுக்கு.
உண்மைதான். நம்ம
அங்கே வெயில் சரியான, நாங்கள் அதுக்கு வெயில் இல்லைன்னு நாங்கள் கவலைப்படுறோம். நாங்கள் இங்கே வந்து அதை அனுபவிக்கணும்.
அனுபவிக்கணும். இப்போ உண்மையில் என்னை பொறுத்தவரை நான் நிறைய பேரை கண்ட இடத்துல சொல்லியிருப்பாங்க, இப்போ சொந்த இடத்துல சொந்த ஊரில் இருக்கிற மாதிரி சந்தோஷம் வரான்னு சொல்லி. அது உண்மை தானே.
உண்மை உண்மை உண்மை.
என்னதான் இருந்தாலும் எவ்வளோ தான் உழைச்சாலும் சொந்த ஊரில் போய் இருந்து சாப்பிட்டு அந்த மக்களோட இருந்து காய்க்கிற சுகம் வராதானே.
ம் அது எங்களுக்கு எங்கே போனாலும் அது மாறாது. எங்களை இளமக்கால பருவம் எல்லாம் இங்கே இருக்குது.
அதுதான் அந்த நினைவுகளை என்ன அதில் எப்படியும் திரும்ப வரைக்குள்ள ஒரு சந்தோஷம்.
ஆனால் எங்களுக்கு அது ஒரு துரதிருஷ்டவசமாக போச்சு. என்னன்னு சொன்னால், நாங்கள் எங்களோட இடம் வந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இவ்வளோ காலம் இருந்தது.
ஆஹா,
இப்போ கூட நான் எங்களை வீட்டை போனால் உங்களுக்கு வேணுமெண்டா எங்களை ஃபோட்டோவில் காட்டுறேன்.
இராணுவ கட்டுப்பாடு தான் இருக்கா?
இப்போ தான் விட்டவ
ஆ, எவ்விடத்துல வந்து வசாவிளான் பிரதேசம்.
வசாவெலாம்.
ஆஹா, ஓகே ஓகே.
அப்போ அதை நாங்கள் நேற்று போனாங்க போய்
அதாவது விடுபட்டு வசாவிளான் பிரதேசம் வந்து ஒரு சைட் வந்து விடுபட்டு இருக்கு, இன்னும் வந்து ஏர்போர்ட் அந்த விடுபடாமல் இருக்கு.
கொஞ்சம் விடுபட்ட இடத்துக்கெல்லாம் இருக்கு.
என்ன?
ஆனால் இப்போ தான் நாங்கள் கொஞ்சம் பின்னுக்கு போயிருக்கிறாங்க அந்த இடத்துல.
ஆஹா ஆஹா.
அப்போ இப்போ அங்கே நாங்கள் இன்னும் இருக்கையில் வீடுகள்லாம் உடைச்சி இப்போ நாங்கள் திருத்தி நேற்று
வீடுகள் அதான் வசாவிளான் நீங்கள் விடுபட்ட பிரதேசத்துக்கு இருக்கிற வீடுகள் வந்து என்ன மாதிரி இருக்கு நிலைமை?
அது இப்போ சில பேர் அதுக்கு இருக்கிறார்கள். சில பேருக்கு அரசாங்க உதவி கிடச்சி வீட்டு திட்டம் கொடுத்து இருக்கிறது.
வீடு திட்டம் இப்போ கொடுத்தாங்களா?
ஓ இப்போ கிட்டடி இல்லைன்னா ஒரு 4 வருஷம் 3 வருஷம்.
ரீசெண்டாக இப்போ கொடுத்ததா? ஓ, 4 வருஷம் மட்டும். அதான் ஏன்டா இப்போ அதிகமான இது வந்து ரெண்டா வீட்டு திட்டங்களை கொடுக்குறோம் நிப்பாட்டியாச்சு.
ஓ அதுக்கு முதல் கொடுத்தார்கள்.
நான் நினச்சேன், அதான் நான் பார்த்தேன். ஓ, முதல் கொடுத்த வீட்டு திட்டம்.
அவ தங்களை முயற்சியால் இருக்கணும். மற்ற புலம்பெயர்ந்து அதுக்கு நிறைய பேர் புலம்பெயர்ந்து போட்டினோம். ஒரு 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 தலைமுறை இல்லாமல் போயிட்டு.
ம், இல்லாமல் போயிட்டு. அதாவது என்னென்னு சொன்னால் இதுதான் உண்மை. அப்பாட காணி இந்த ஏரியாவில் இருக்குமென்று பிள்ளைக்கு தெரியும், ஆனால் காணி எங்கே இருக்குன்னு தெரியாது. அந்த ஏரியா மட்டும் தெரியும். என்ன அதான் உண்மை.
நாங்கள் 90ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்த நாங்கள். அப்போ போயக்குள்ளே எங்களை அம்மம்மா அப்பம்மா அப்பப்பா 2 பேர்ட்டையும் அவையெல்லாம் அவங்களோட வந்தவ.
ஆஹா.
அதை கிட்டத்தட்ட 2000 ஆண்டுக்கிடையில் அவன் காலம் முடிஞ்சுது. 2000க்கு அப்புறம் அப்போ அவைக்கு அங்கே தொடர்ந்து அவன் இந்த சொத்துகள் பிள்ளைகளுக்கு எழுதி வைக்கவும் இல்லை, விடுபடாத கொடுக்காத காணிகள் எல்லாம் இருக்க
ஓ ஓ, ஒரு பிரச்சனை ஒன்று நான் கேள்விப்பட்டேன்னா, இப்போ இப்படி இப்போ பிள்ளைகளுக்கு தெரியாது தானே, இப்போ சொத்துகள் இருக்க தெரியும்.
சில தெரியாது.
அப்படியான காணிகளை பார்த்து இங்கே உள்ள சில ஆட்கள் வந்து தங்களோட பேருக்கு மாற்றுறாங்கன்ற இதுவும் வருது. நான் அறிஞ்சிருக்கிறேன். அது எவ்வளோ தூரத்துக்கு உண்மையான தெரியல.
அப்படி செய்ய இயலாத என்னதான் நாங்கள் நினைக்கிறோம். வேண்டாம், அரசாங்கம் அதுக்கான இதுகளை செய்கிறதுக்கு அந்த ஊழல் செய்கிறதுக்கு அப்படி விட்டாத அரசாங்கத்தின் ஒரு பலவீனமாக இருக்கணுமே தவிர இதழால் செய்யலைன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனால்
ஆனால் இப்போ எங்களுக்கு என்னென்னு சொன்னால், இப்போ ஆமி வந்து இராணுவம் வந்து எல்லாத்தையும் உழுது போட்டாங்க. உழுது ஒரு எல்லைகள் தெரியாமல் செய்துட்டாங்க.
எல்லா படத்தை எல்லாமே இருக்குது. உண்மைதான் உண்மைதான். அது பெரிய ஒரு பிரச்சனை. பார்த்தா இந்த எந்த இடத்துல இல்லை இருந்தேன்னு சொல்லி எல்லா படத்தை எல்லாம் இருக்குது.
ஆ
ஏன்னா இப்போ பழைய கிணறு இருந்தால் இல்லை ஒரு கட்டணம் இருந்தால் வந்து அதை வச்சு பார்த்து இல்லை படத்தலாம். இது எல்லாமே முற்றா தரமட்டமாக இருக்கேக்கல எங்கே வருதுன்னு தெரியும்.
அப்படியோ தரமாட்டோம். நீங்கள் பார்த்து நீங்கள் போட்ட முதல் காணொலியில் இங்கே இருக்குல்ல.
உண்மைதான்.
அப்போ சிலதுகள் ஒரு பழைய கதியாளர்கள் கிழவன் கதியாலெல்லாம் இப்படி இருந்தால் ஓரளவு பிடிக்கலாம்.
ஓ பிடிக்கலாம். அது சரி. ஓ
அப்போ அது இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டம் இல்லையோ. இப்போ எங்கள் இடத்துல சில இடங்கள் அப்படி இருக்குது, சில இராணுவம் பாவிச்சது, சிலது உடைச்சிட்டாங்க.
ம்
அதை விட இப்போ ஒன்றும் இல்லை, சுவர்கள் மட்டும்தான் இருக்குது.
ஆ
மற்றபடி நடு பிராந்தையில் பெரிய மரம் எல்லாம் மஞ்சள் ஒன்றா முளைச்சி.
தெரியும். அது கன வருஷம்னு சொன்னால் 30 வருஷம் என்ன 30 வருஷம்னா மஞ்சள் முன்னா நாங்கள் போன ஒரு வீடு பார்த்தீங்கன்னா போட்டிருப்போம் வீடியோ.
ஓ
அந்த கிணத்தின் அடி மட்டும் பேருண்டு போய் ஆழம் பேருண்டு எந்த இப்போ விசாயிரும் அவ்வளோ பெரிய போய் வேரெல்லாம் போய் மரம் அவ்வளோ பெருசாக முளைச்சிருக்குன்னா அவ்வளோ வருஷம் என்ன அந்த மரமே கதை சொல்லும்.
ஆழமோ. ஓ ஆமாம் ஆமாம், கிணறுகள் மூடப்பட்டிருக்குது.
ம்
அப்படி என்ன கணக்கு இதுகள். ஆனால் என்னென்னா அவங்க திருப்பி இப்போ காணி விட்டா அப்புறம் கூட அவங்க வந்திருக்கிற ஆட்கள் இல்லை.
அதுதான் உண்மை.
கனவையர் வந்து அதால் இன்னும் ஒரு அரசாங்கத்துக்கும் அந்த ஒரு அவங்களுக்கு ஒரு பிடியாக இருக்கு. என்னென்னு சொன்னால், இதை நாங்கள் அங்கால உள்ள காணிகளை விடுவிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு எங்களால் ஒரு எதிர்ப்பு இல்லை.
அதுதான் உண்மை.
அதால் அவங்க தங்களை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க.
அது பெரிய உண்மை. உண்மைதான் உண்மைதான்.
ஏன்னா புலம்பெயர்ந்து போட்டிங்கன்னா சில பேர் இந்த நாட்டுக்குள்ளேயே வேறு வேறு மாவட்டங்களில் வந்து தங்களை இதுகளை குடியமர்த்திட்டுனாங்க.
ம்
அப்போ அதால் சனம் வந்து அங்கே போய் இருக்கலாம். இருக்கு. ஏன்னா அங்கே பள்ளிக்கூட வசதி இல்லை, கடைகள் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரணும் போக்குவரத்து.
உண்மைதான். இப்போ அண்மை காலமாக போகிற அந்த தையிட்டி விகார பிரச்சனையும் இருக்குது தானே, அதுலேயும் அந்த 4 குடும்பத்துக்கு காணி அந்த விகாரைக்குள்ள இருக்காம்.
ஆ ஆ
ஆனால் குடும்பம் அங்கே இங்கே இல்லை.
இல்லை.
ரெண்டா ஒரு சரியான ஒரு போராடி கிடைக்கிற அளவுக்கு அவங்க யோசிப்பாங்க, ஓகே குடும்பம் இல்லை, உரிமையான ஆட்கள் இல்லை அப்படியா ஓகே, அதான் நிலைமை.
ம்
யோசிக்கணும்.
என்ன செய்கிறது பார்ப்போம். ஆனால் உண்மையில் எல்லாரும் புலம்பெயர்ந்த ஆட்களும் இதுக்கு கொஞ்சம் தங்களோட உறவினர் மூலமாக அழுத்தங்களை கொடுத்து அந்த இடங்களை மீட்டால் நல்ல வேண்டாம்.
கொடுத்து உண்மைதான் உண்மை. ஆனால் இங்கே அது ஒரு பிரச்சனை. இப்போ குடும்பத்துக்கு பொறுப்பு கொடுக்குறோமா காணி எல்லாம் சொத்தாசை பிடிச்சோம், அது பெரிய கரைச்சல்.
ம்
அப்புறம் அவங்க ஒரு திருப்பி மீட்டெடுக்கிறது அது சொந்தத்துக்குள்ளேயே பெரிய அடிபாடுகள் அப்படியெல்லாம் நடக்கிறது உண்மை. நான் நிறைய அது இடங்களை அறிஞ்ச இடத்துல
ஏன்னா இப்போ என்னென்னா காணிகளை சில பேர் இப்போ 4-5 பிள்ளைகள் இருக்கிற காணிகளாக அது அந்த ஆறுக்கு அந்த காணி என்று சொல்லி அப்படி ஒன்று இருக்குது புலம்பெயர்ந்த ஆட்கள்.
ம்
இப்போ தகப்பன் தாயாக்கள் ஒரு பிள்ளைக்கு கொடுக்காம விட்டா அதுக்கான செலவு யார் பொறுப்புறன்னு பிரச்சனை.
எழுதியில்லை தானே அந்த காலத்தில், அதுதான் பிரச்சனை. ம் காணியை துப்புரவாக்குறதுல இருந்து சகல செலவுமே யார் பொறுக்கும். அது உண்மைதான் உண்மைதான்.
ஒருக்கா ஒரு ஒரு விட்ட நேரத்தில் எல்லாருமா சேர்ந்து ஒரு எல்லாருமா சேர்ந்து தொகை பணத்தை போட்டு திருத்தி இருக்கணும். ஆனால் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தா திருப்பி அதே அளவுக்கு வளர்ந்து போயிருக்கு.
ம் வளர்ந்து போயிருக்கும். அது உண்மைதான். இது அந்த மஞ்சள் முன்னாவாய் பிலிப்பி அந்த அது இல்லை முளைக்குது. அது திருப்ப திருப்ப முளைச்சோண்டே இருக்கும். என்னதான் அழிச்சாலும் அழிக்கவே இல்லை, அது முளைச்சோண்டே இருக்கும்.
எங்களை மாமாண்டி ஒரு காணிக்குள்ளே ஒரு வேம்பு நின்றது. அப்போ அவை அந்த வேம்பை பாதுகாத்து சுற்றி வர முள்ளு கம்பி அடித்து தூணெல்லாம் போட்டு செய்துட்டு போனவ. பிறகு ஒரு ஒரு வருஷத்தால் வர முள்ளு கம்பி ஒன்றும் இல்லை, அந்த 5 லைன் முள்ளு கம்பியும் இல்லை, சுற்றி வர வெட்டி சுருட்டிட்டு போயிட்டாங்க.
ஆ
வேம்பு
அதாவது இந்த இரும்பு கம்பி எடுக்கிறவங்க தொல்லை பெருந்தொல்லை. இந்த இந்த விடுபட்ட பிரதேசம் எல்லாம் வந்து அதாவது இராணுவத்தின் கட்டுறதுல தான் கட்டுறோம்.
வேம்பு ம்
அதால் அந்த கட்டுறதுன்ற அதிகமான இடங்களில் நீங்கள் இப்போ விடுபட்ட பிரதேசம் உங்களால் எதிர்பக்கம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், வெறும் சுவர் தான் வச்சுக்கிறாங்க.
ம்
அதுவும் அந்த பீமுக்குள்ளே வந்து கம்பி இருக்குமென்னு தெரிஞ்சால் அந்த பீமையை உடைச்சி கம்பியெல்லாம் எடுத்துட்டு போகிறாங்க.
அதுதான்
கேட்டு கேள்வி கேட்குறதுக்கு யாரும் இல்லை தானே, அடிச்சு எடுத்து கொண்டு போகிறாங்க.
அந்த அந்த பெரிய வேம்பையை வெட்டிட்டு போயிட்டாங்க.
அப்படி அதுதான் பிரச்சனை சொன்னால் கேட்குறதுக்கு ஆட்கள் இல்லை தானே செய்கிறாங்க.
உண்மையில அதில் குறைக்கிறேன்னா என்ன செய்யணும்னா எல்லாரும் அந்த இடங்களை குடியமரணும். அப்போதான் ஓரளவு
குடியமரணும் கடைசி இல்லது இங்கே இருக்கிறாங்கள ஒரு பொறுப்பு கொடுக்கணும்.
பொறுப்பு கொடுக்கும்.
கொடுத்து நீங்கள் பாருங்க, கிடக்கிற காணிக்குள்ள போனால் தான் ஓகே காணிக்காரன் வந்து போகிறான்னு சொல்லி கொஞ்சம் பக்கத்தில் இருக்காங்க நல்லா இல்லை அது யாரும் இல்லைன்ற காணின்னு தெரிஞ்சதோ அப்படியே பிளானை போட்டுருவாங்க.
அப்படியே
அதான் உண்மை. உண்மையில சுவாரஸ்யமாக இருந்தது. உண்மையில அண்ணா சந்திச்சது மகிழ்ச்சி. அண்ணா வந்து அதில் என்ன கூப்பிட்டார், இப்படி நான் என்ன கூப்பிட்றாரு யாரை கூப்பிட்றாருன்னு தெரியல. சன்கிளாஸ் போட்டிருந்தவர் நான் பார்த்தேன் என்ன ஆண்டு கேட்ட மாட்டார். அப்புறம் தான் பார்த்தேன் ஓகே என்ன யூடியூப் செய்கிறேன்னா ரைட். அப்புறம் தான் என்ன கிளிக் ஆச்சு, நான் சேனல் செய்கிற வழியாக கூப்பிட்டாரு. அதை அந்த இது கொண்டு ஓகே ரைட் சந்தோஷமாக இருந்துச்சு.
நன்றி. உண்மையாக உங்களை சந்திச்சது உண்மையாக நான் எதிர்பார்த்தேன்.
உண்மையில சந்தோஷம் அண்ணா. நீங்கள் முதல் ஆரம்பத்துலேருந்து பார்த்தேன்னு சொன்னீங்க காணொலி என்ன
நான் உங்களை காணொலி வந்து இந்த இதுக்குள்ளே தான் நீங்கள் தொடங்கி இருக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் அதை தான் நான் முதல் பார்த்தது.
பலாலியில்.
உண்மையில் அதில் வந்து நிறைய பேர் வந்து நல்ல முயற்சி எடுத்து அந்த எங்களுக்கு வெளிப்படுத்தினது அந்த இடங்களை யூடியூப் செய்கிறாங்க.
ம் யூடியூப் செய்கிறாங்களான்னு உண்மையில். ஏனண்டா நிறைய பேர் வந்து சரியான ஆவல். ஏனண்டா இந்த ஏரியாவில் தாங்கள் 30 வருஷத்துக்கு மேலே பார்க்காத இடங்களெல்லாம் பார்க்குறோம்னு சரியாக சொன்னாங்க. எனக்கு எங்களுக்கு கால் பண்ணியெல்லாம் காய்ச்சோம், நிறைய பேர் காய்ச்சிருந்தாங்க.
ஆமாம்,
அப்போ தான் சொன்னால் பார்க்காத இடமெல்லாம் தான் பார்த்துருக்குறோம், தங்களோட வீடுகள் எல்லாம் இப்படி இருக்குன்னு சொல்லி கவலைப்பட்டு காய்ச்சிருந்தாங்க நிறைய பேர்.
இனி எல்லாம் அதுக்குள்ளே போய் செய்கிறது மட்டும் நாய்க்கு சாப்பாடு பண்ணி கொடுத்து.
அது இப்படி தான் உங்களை மாதிரி உறவுகள் இப்படியே வந்து அவன் கால் பண்ணி காய்ச்சி உண்மையிலே அதில் அந்த அவர் பேரே சொல்ல வேணாம்னு சொன்னார். நான் கனடாவில் இருந்த அவரால் அவர் வந்து இப்போவும் நாங்கள் நாய்க்கு சாப்பாடு போடணும்னு இருக்கிறோம்.
ம்
அந்த திட்டம் நடந்தோன்னு இருக்கு. உண்மையில அப்படித்தான் இப்படி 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 புது உறவுகள், புது புது இடங்கள், புது ஆட்களை போய் சந்திக்கிறோம், புது புது விஷயங்கள் சுவாரஸ்யமாக போய் கொண்டிருக்கு.
நல்ல வளர்ச்சி, வாழ்த்துக்கள் உங்களை சேனல் வளர.
ம் சரி அண்ணா, நன்றி அண்ணா, நன்றி. ஓகே, உண்மையில சந்தோஷமாக இருந்துச்சு அண்ணா கண்டு கதைச்சது.
செம வெயில், வெயிலாம் கொளுத்துது. பாருங்க பாருங்க, இது நல்லா செஞ்சுக்காங்க இப்போ ஃபுல்லாக. இப்போ இந்த இது நான் இப்போ தான் வந்தேன் புதுசாக, கனகாலத்துக்கு அப்புறம் வர இல்லை. இந்த இதெல்லாம் நல்லா செஞ்சுருக்கிறாங்க ஃபுல்லாக. இப்போ ஃபொர்னஸ் வர்றபடியாக நான் நினைக்கிறேன் இந்தியாவில் ஃபுல்லாக திருத்துவாங்க போல இருக்கு. முழுக்க ஃபுல்லாகவே ஃபொர்னஸ் தான் நாங்கள் நிற்கிற மாதிரி கிடக்கு. பார்ப்போம். சும்மா வந்த இடத்துல எடுத்த வீடியோ மேலே ஃபன்னாக இருந்துச்சு. அவர் நல்ல விஷயங்கள், நிறைய விஷயங்கள் கதைச்சிருந்தார். நல்லா இருந்துச்சு. மறக்காம காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நல்ல நல்ல காணொலிகள், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற விஷயங்கள் நான் போடக்கூடியா இருக்கும். மறக்காம காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.